அந்த காசி யாத்திரை பண்ணோம்னா எத்தனை நாள் தெரியுமா பண்ணார்? 1919லேருந்து 1939 வரைக்கும் 21 வருஷம் காசி யாத்திரை. இவர் காசி யாத்திரை பண்ணுறேன்னு கங்கா ஸ்நானம் பண்ணேன்னு கிளம்பி சங்கல்பம் பண்ணிட்டு கும்பகோணம் மடத்துலேருந்து கிளம்பி இவர் காசிக்கு போயிட்டு காசி யாத்திரையை பூர்த்தி பண்ணிட்டு திரும்பி கும்பகோணம் மடத்துக்கு வரத்துக்கு 21 வருஷம் ஆச்சு. என்னைய யாரான இதான கின்னஸ் ரெக்கார்டு. 21 வருஷம் கங்கா யாத்திரை பண்ணவன் இன்னி வரைக்கும் ஒருத்தரும் கிடையாது, இனிமேயும் வர முடியாது. இனிமேல் 21 ஹவர்ஸில் வேணால் முடிச்சுடலாமே வழியே 21 இயர்ஸுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. அந்த யாத்திரை பண்ணினா எப்படி இருந்திருக்கும்? 1919 அந்த சமயத்தெல்லாம் சாலை வசதியெல்லாம் எப்படி இருந்திருக்கும், எப்படியெல்லாம் இருந்திருக்கும் ரூட்ஸ் எல்லாம்ங்கிறது எல்லாரும் கற்பனை பண்ணிங்கோ. அதில் போனால் எப்படி போனான்னு 200 பேர் கூட போனான் பரிவாரங்களோட. 200 பேர் அழிச்சுண்டு இனிமே யானை, குதிரை, ஒட்டகம், பசுமாடுன்னு இதெல்லாம் வேற பரிவாரங்கள் இத்தனையும் தூக்கிண்டு பூஜை, நித்திய பூஜை வேளா வேலைக்கு பண்ணி ஆகணும். இது சுவாமியை எடுத்துண்டு இத்தனை ஆச்சார அனுஷ்டானம் இதெல்லாம் பார்த்துண்டு இவ யாத்திரை பண்ணினா அப்படின்னா எவ்வளவு ஒரு கஷ்டமான காரியமாக இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா தெரியும். நினச்சாலே பயமாக இருக்குது. இப்போ அதெல்லாம் படித்தாலே நமக்கு அதுவே உடம்பு டவுன் ஆகிடுது. ஐயோ இப்படியெல்லாம் கூட பண்ணணுமான்னு. இவர் பண்ணினது இருக்கட்டும் 21 வருஷம். இதுக்கு முன்னால் என்ன பண்ணினா, இங்கேருந்து எங்கேயோ வடதேசத்துக்கு போகணும். அவளுக்கு இவர் யாருன்னு தெரியுமா தெரியாதா? தெரியாது. இவாளுக்கு அங்கே யாருன்னு தெரியுமா தெரியாது. அப்படிலாம் வேற ப்ராப்ளம்லாம் இருக்குது. அதனால என்ன பண்ணினா முன்னால் ஒரு பைலட் சர்வே பண்ணுறதுக்கு ஒருத்தரை செலக்ட் பண்ண கேட்டா, இங்கேருந்து கும்பகோணத்துலேருந்து காசிக்கு ரூட்டு நடந்து போயிட்டு வரணும், எப்படி போகலாங்கிறதுக்கு தனக்கு வழிகாட்டுறதுக்கு யாரானும் ஒருத்தர் முன்னால் பைலட் சர்வே போயிட்டு வரணும். கேட்டா யாரு போறேன்னு, யாரு போவா? அதுக்கு என்னென்ன 10 கண்டிஷன் வேறு போட்டா. அதில் முதல் கண்டிஷனை கேட்டாலே நம்மளாம் நீரே போயிட்டு வாங்கோன்னு வந்துடுவோம். என்னென்ன, கும்பகோணத்துலேருந்து காசிக்கு நடந்து போகணும். அட கன்றாவியே, நீர் வேணால் நடமாடும் தெய்வம்னு உலகம் கொண்டாடும், நடந்து போனால். நாங்கள் நடந்து போனோம்னா என்ன பண்ணுவோம், கால் தான் உடையும். எங்கேயோ அடுத்த தெரு எய்த்த தெருன்னா பரவாயில்ல, கும்பகோணம் எங்கே இருக்குது, காசி எங்கே இருக்குது, என்ன இப்போ மாதிரி ஜிபிஎஸ்ஸை போட்டுன்னு போட முடியுமா?
என்ன அது கூத்தா இருக்கு, நடந்து போகணும். ஏன் இவர் நடந்து போகிறார், ஃப்ளைட்டில் போயிட்டு வந்தவனை வந்து நான் எப்படி போகணும்னு கேட்டால் அவன் என்ன சொல்லுவான்? ஃப்ளைட்டில் போன வச்சுன்னு ஃபாலோ பண்ணி நம்ம போக முடியுமோ? போக முடியாது. அதனால் நான் எப்படி போகணுன்னா அதுக்கு ஏற்றாப்புல போகிறவாளை தான் நான் ஃபாலோ பண்ண முடியும். அதனால் இவர் நடந்து போகிறதுனால நடந்து போகிறவாளை வேணும். கண்டிஷன் நம்பர் 1, நடந்து போகணும். ரெண்டாவது, ஒரு இடத்துல ஒரு நாளைக்கு மேலே தங்கக்கூடாது. அன்லெஸ் அதர்வைஸ் உடம்பு சரியில்லாத இருந்து முடியலன்னா வேணா போனால் போகிறதுன்னு ஒரு நாள் ரெண்டு நாள் அது சரியாகிற வரைக்கும் தங்கலாம். இல்லைன்னா எக்காரணத்தை கொண்டும் ஒரு இடத்துல ஒரு நாளைக்கு மேலே தங்கக்கூடாது. ஆச்சா, கண்டிஷன் நம்பர் 3, எங்கேயும் யார்கிட்டையும் சமைச்சதை வாங்கி சாப்பிடக்கூடாது. பின்ன என்ன பண்ணணும்னு ஸ்வயம்பாகம் பண்ணி சாப்பிடணும், தானே சமைச்சு சாப்பிடணும். வாழ்ந்தது போ, காசிக்கு போனால் போலதான் சாப்பிட்றதுக்கு சுயம்பாகம் பண்ணி சாப்பிடணும். சரி, சுயம்பாகம் பண்ணணுங்கிறதுக்காக நான் உடனே நல்ல கிரைண்டர், மிக்சி, குக்கர், கேஸு இதெல்லாம் தூக்கின்னு போகலாமே. நிறைய சாமானை தூக்கப்படாது, ஒரே ஒரு பையில சாமான் மட்டும் எடுத்துக்கணும். ஏன்னா லக்கேஜை நிறையா தூக்கினா அவனால் நடக்க முடியாது. இல்லையா என்ன பண்ணுவோன்னா இன்னும் 2 பேர் கூட அனுப்புங்கோம்போம், அவள் தலையில் வச்சுன்னு போர்ட்டர் அனுப்புங்கோன்னு. அதனால என்ன பண்ணுன்னார், மினிமம் வேணுங்கிற மாற்று வஸ்திரம் ஒன்று இருக்கலாம், போத்திக்கிறதுக்கு ஒரு துணி இருக்கலாம், ஏதோ சாப்பிட்றதுக்குன்னு ஏதோ பண்ணிக்கிறதுக்கு சுயம்பாகம் பண்ணிக்கிறதுக்கு மினிமம் சாமானோட கிளம்பணும். ஆச்சா, கண்டிஷன் நம்பர் 4 வந்து இப்போ சாமானும் எடுத்துக்கப்படாது. அப்போ என்ன பண்ணுது, அடுத்த சமைச்சதை வாங்கிக்க முடியாது. என்னென்ன அவள்கிட்ட பிக்ஷை வாங்கிக்கலாம், என்னென்ன சாமானாக வாங்கிக்கலாம், கொஞ்சம் அரிசி கொடுங்கோ, கொஞ்சம் பருப்பு கொடுங்கோ, ஏதானு கொடுங்கோன்னு வாங்கிக்கலாம் அப்படின்னு. சரி, அதனால தான் என்ன கண்டிஷன் போட்டேன்னா ஒரு இடத்துல ஒரு நாளைக்கு மேலே தங்கப்படாதுன்னு போட்டேன். ஏன்னா நிறையா கொடுக்குற இடமா இருந்தால் பத்து நாள் இருந்துட்டு போகலாமேன்னா அவள் அப்புறம் இந்த பிராமணன் எப்போ தொலையுன்னு பார்த்துட்டு இருப்பா, ஏன் இந்த வம்பே வேண்டாம் அப்படின்னு ஆச்சு. அடுத்தது, எக்காரணத்தை கொண்டும் டீ காஃபி குடிக்கப்படாது. இந்த கண்டிஷனில் எதை வேணால் கேட்டுடலாம், இதுக்காகனும் போகக்கூடாது.
அதுவும் நார்த்துக்கு போக போக எப்போ பாரு டீயை குடிச்சுன்னு இருப்பா. அதனால் என்ன பண்ண, டீ காஃபி குடிக்கப்படாதுன்னு. அது என்னமோ தெரியல, கூட இருக்கிற சொல்கிறாப்புல இவர் இந்த டீயை கண்டு காப்பியை கண்டு கரிச்சிருக்கிறாப்புல இன்னுமே ஒருத்தர் கரிக்க முடியாது. வேடிக்கை என்னன்னு, இந்த காப்பியையும் அந்த கறி கரிச்சா பட்டு புடவையும் கட்டாத, பட்டு வேண்டாம் பட்டு வேண்டான்னா. ஆனால் இவருக்கு என்னன்னர், இந்த காப்பிக்கும் பட்டுக்கும் பேர் போன ஊருக்கே சாமியாராக இருக்கிறவர் தான். இவருக்கு ஆதியில் கும்போணம் சுவாமிகள்னு இருந்து கும்போணம் டிகிரி காப்பி பேர் போனது. அந்த கும்போணத்துக்கு துரோகம் பண்ணுறாப்புல காப்பி குடிக்காத குடிக்காதன்னு. அதே மாதிரி காஞ்சிபுரம்னாலே பட்டு புடவை தான், பட்டு கட்டாதன்னு. நாங்களாம் பரியாசம் பண்ணுற வழக்கம் உண்டு. இந்த ரெண்டு ஊர் பிஸ்னஸ்காராலும் இவர் மேலே கேஸ் போடாத இருந்தாலே அதுவே இவருக்கு பெரிய சாதனை தான். எங்கள் ஊர்லேயே உட்காந்து எங்கள் ஊர் சாமானை வாங்காதங்கிற, எங்கள் பொழப்பில் மண்ணை போடுறாப்புல குடிக்கப்படாது அப்படின்னு. அதே மாதிரி மடத்துலேருந்து கார்டு கொடுப்பா, போஸ்ட் கார்டு. டெய்லி எத்தனை கிலோமீட்டர் நடந்திருக்கா, அங்கே தங்கின இடம் என்ன, அந்த மனுஷா என்ன, எல்லா விவரமும் மடத்துக்கு டெய்லி லெட்டர் போடணும். டெய்லி லெட்டர் போடணும். ஆச்சா, இப்படி இதை மாதிரி பல கண்டிஷன். கடைசியில் இன்னொரு கண்டிஷன், திரும்பி வரத்துக்குள்ளே ஹிந்தி பேச கற்றுன்னுக்கணும். இதுக்காகவான சங்கராச்சாரியர் ஒழிக, ஹிந்தி பேச கற்றுன்னு. கடைசி கண்டிஷன், காசிக்கு போனோன்னே திரும்பி வரத்தே போனால் போகிறது ரயிலில் வரலாம். ஐயோ என்ன கருணை, திரும்பி வரத்தையும் இப்படியே திண்டாண்டு வாங்காத. அப்போ மட்டும் மடத்தில் மேனேஜர்கிட்ட சொல்லி டிக்கெட் வாங்கி தருவா, அப்போ மட்டும் ரயிலில் வரலாம். இப்படியெல்லாம் கண்டிஷன் போட்டார் ஐயா.